குடும்பத்தில் பிரச்சனையா, இல்லை நீங்கள் செய்கிற தொழிலில் மேலே வர முடியலையா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவ்வளவு மன உளைச்சலுக்கும் காரணம் நம்ம கிரகங்கள் தான் சொன்னாலும் கூட அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த விரயச்சனி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தொழில் செய்து எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் அந்த வருமானங்கள் கையிலே தங்கவே தங்காது. அப்போ அந்த வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்? இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் வரப்போகுது. இதில் இருந்தெல்லாம் எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் இதுக்கு முன்னாடி போட்ட நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிருப்பேன். அதை நான் காப்பு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். விஷ்ணுமாய சாமியினுடைய அருள்னால ஐயப்பனுடைய வசிய சக்கரம் நமக்கு கிடச்சிருக்கு. ஐயப்ப சாமியினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா ஒரு விஷ்ணுவுடைய சுதர்சன சக்கரத்துக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு ஐயப்ப சாமிக்கும் அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. பௌர்ணமி நாட்களில் இதுக்கு நீங்கள் பூஜை ஆரம்பிக்கணும். சில பேருக்கு பில்லி சுனி ஏவல் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உடலில் இருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாம் இருந்து ஐயப்ப சாமி நம்மளுடைய முடி அதில் வைக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல அந்த ஐயப்பனுடைய எனர்ஜி உள்ளே இறங்கி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் வரப்போகுது. அரசியலுக்கு நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். சாகிற வரைக்கும் இதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த ஐயப்ப சாமி. ஆனால் அங்கெல்லாம் சொல்லாத சில ரகசிய வழிபாடுகளை மும்மலங்கள் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு ஆணவம், கண்மம், மாயை, இதுதான் அந்த மும்மலங்கள். இந்த மும்மலங்களை யார் ஜெயிச்சாங்களோ. வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் தினம் தினம் மன உளைச்சல் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையா, இல்லை உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையா, இல்லை நீங்கள் செய்கிற தொழிலில் மேலே வர முடியலையா, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ இந்த மாதிரியான மன உளைச்சல்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய கோச்சார பலன், அதாவது கிரகங்களினுடைய அசைவினால் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சில தீமையான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் காரணம் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்கத்தை இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு மன உளைச்சலுக்கும் காரணம் நம்ம கிரகங்கள் தான் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும். அதுலேருந்து முழுசாக வெளியில் வரணும். அது ஒரு காரணமாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரணும். வெளியில் வர்றதுனா எப்படி அப்படின்னா, ஒருத்தனுக்கு பார்த்தீங்கன்னா விரயச்சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அந்த விரயச்சனி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தொழில் செய்து எவ்வளோ வருமானங்கள் வந்தாலும் அந்த வருமானங்கள் கையிலே தங்கவே தங்காது. அப்போ அந்த வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்? இந்த மாதிரி முன்கூட்டியே இப்போ நம்ம காய்ச்சல் வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலே அதுக்கு நம்ம மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரை மருந்து இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்து சரி பண்ணிக்குவோம். அது மாதிரி ஒரு விரைய செலவு ஏற்பட போகுது அப்படின்னா அதை எப்படி தடுக்கிறது? இல்லை வேறு எதனால் கிரகங்கள்னால வேறு ஏதாவது பலன்கள் வர்றதா? இப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் வரப்போகுது. இதில் இருந்தெல்லாம் எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் ஐயப்ப சாமியை வச்சு ஒரு உதாரணத்துக்கு ஐயப்பனை வச்சு எப்படி நம்ம அதில் இருந்தெல்லாம் நம்மளை காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சில ரகசியமான சில மூலிகைகள்லாம் இருக்குது. அதை நான் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே சொன்னது போல் இது பார்த்தீங்கன்னா ஏரலஞ்சல் செடி மூலிகை. இதுக்கு முன்னாடி போட்ட நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு இதெல்லாம் காமிச்சிருப்பேன். அதை நான் காப்பு கட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூலிகைகளை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமி வசிய சக்கரம். இது வந்து வேதத்தில் கிடையாது. இது விஷ்ணுமாய சாமியினுடைய அருள்னால ஐயப்பனுடைய வசிய சக்கரம் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த சக்கரத்தை வச்சு நமக்கு கிரகங்கள்னால, அதாவது நவகிரகங்கள்னால ஏற்படக்கூடிய நன்மைகளாக இருந்தாலும் சரி, தீமைகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எப்படி நமக்கு பாசிட்டிவாக மாற்றி அந்த தீமைகள்லேருந்து நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்றத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஏன் ஐயப்பனை எடுத்து நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சாமியினுடைய சக்தி பார்த்தீங்கன்னா ஒரு விஷ்ணுவுடைய சுதர்சன சக்கரத்துக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு ஐயப்ப சாமிக்கும் அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. அதாவது விஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்துடைய மறு அவதாரம் ஐயப்பன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மகத்தான ஒரு சக்தி படைத்தவர் ஐயப்ப சாமி. அதாவது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம முழுமையாக நம்ம அதிலேருந்து காப்பாற்றிக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முருகன். முருகன் கூட ஒரு 80% தான் காப்பாற்றுவார். 20% கண்டிப்பாக உங்களுக்கு அதை அடி வாங்கும். ஆனால் ஐயப்ப சாமி அப்படி கிடையாது. முழுசாக 100% உங்களை நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து 100% உங்களை காப்பாற்றுவார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இந்த வசிய சக்கரத்தை இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பௌர்ணமி நாட்களில் இதுக்கு நீங்கள் பூஜை ஆரம்பிக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் வழிபாடு பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான மாதவிடாய் தீட்டு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் குடும்பத்தில் இருந்த மாதிரியே தினம் தினம் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் வாழ்கிறீங்க அப்படின்னு அந்த வாழ்க்கை முறையின் அடிப்படையிலேயே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும். முழுக்க முழுக்க ஐயப்பன்ட்ட என்ன வேணும் அப்படின்னா, மற்ற இடங்கள்ல மாதிரி நீ 48 நாள் மந்திரம் சொல்லி இது பண்ணு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மந்திரமே நீ சொல்ல தேவையில்லை. உனக்கு பக்தி செலுத்த உங்களுக்கு பக்தி செலுத்த தெரிஞ்சால் மட்டும் போதும். அதாவது இறைவனை நேசிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். சுருக்கமாக சொல்லணும்னா வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஐயப்ப சாமி சக்கரத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். தொழிலில் ஏற்பட்ட சில முடக்கங்கள் அதுலேருந்தும் நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சக்கரத்தை எழுதி இதை பொதுவாகவே ஐயப்ப சாமி சக்கரங்கிறது மட்டும் கிடையாது, எல்லா தெய்வ சக்கரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக சென்னாய் உருவியினுடைய வேறு நீங்கள் கண்டிப்பாக அதில் வைக்கணும். அப்படி இல்லாட்டினா சில ரகசியமான மூலிகைகள் எண்ணெய்கள்லாம் இருக்குது, இல்லை வசிய மை இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தடவிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏரழிஞ்சல் செடி, இதோடைய வேரையும் நீங்கள் அந்த ஐயப்ப சாமி சக்கரத்தில் வச்சு சம்மந்தப்பட்டவருடைய தலைமுடி இல்லை அழுக்கு ட்ரெஸ் துணி அந்த மாதிரி இப்போ யார் உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க அப்பா அம்மா யார் தொழில் செய்கிறாங்களோ, யார் மூலியமாக வருமானம் வருதோ அவங்க சம்மந்தமான முடி அதை கொண்டு வந்து நீங்கள் இந்த ஐயப்ப சாமி வசிய சக்கரத்தில் வச்சாலே போதும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஐயப்ப சாமி முழுசாக உங்களை காப்பாற்றி நமக்கு நல்ல பலன்களை வழங்குவார். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பில்லி சுனி ஏவல் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உடலில் இருக்கும். அந்த பாதிப்புகள் எல்லாம் இருந்து ஐயப்ப சாமி நம்மளுடைய முடி அதில் வைக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல அந்த ஐயப்பனுடைய எனர்ஜி உள்ளே இறங்கி நம்ம உடம்புல உள்ள செய்வினையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும்.
அப்படி ஒரு அற்புதமான வசிய சக்தி உடையது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சாமியை வச்சு தொழிலில் எப்படி முன்னேற்றம் கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் தொழில் செய்கிற இடத்தோட மண்ணை கொண்டு வந்து இந்த சக்கரத்தில் நீங்கள் வச்சு பண்ணுறதுனால தொழிலில் யாராவது உங்களுக்கு ஏதாவது கெட்டது பண்ணியிருந்தாலும், எதிரிகள் யாரும் உங்களுக்கு கெட்டது பண்ணியிருந்தாலும் அந்த செய்வினை பாதிப்புகள் உங்களுக்கு நீங்கி யார் எந்த செய்வினையுமே உங்களுக்கு செய்ய முடியாது. அதுலேருந்து ஐயப்பன் உங்களை முழுசாக காப்பாற்றிடுவார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, இப்போ ரோட்டோரம் தொழில் செய்கிறவங்க, இல்லை இந்த மாதிரி சில்லறை தொழில்கள், குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ கடன் தராதவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ காசை வாங்கிட்டு சில பேர் ஏமாற்றிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணுறாங்களோ, அந்த உங்களுக்கு எதனால மன உளைச்சல் ஏற்பட்டுச்சோ அதை நினச்சி நீங்கள் ஐயப்பன்கிட்ட வேண்டிக்கிட்டு நல்லபடியாக இதில் வச்சு நீங்கள் வெள்ளி செவ்வாய்க்கு சூடம் சாம்பிராணியை மட்டும் காமிச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே போதும், ஐயப்பனுடைய அருள்னால அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தியாகி நவகிரகங்களால் சாகிற வரையும் இதை நீங்கள் ஒரு ஒரு தடவை வாங்கி பயன்படுத்தி வச்சுட்டிங்கனாலே போதும், சாகிற வரைக்கும் இதனால் உங்களுக்கு எந்த பாதிப்புமே வராது. அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமான ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த ஐயப்ப சாமியினுடைய வசிய சக்கரம். இந்த ஐயப்ப சாமி வசிய சக்கரத்தை வச்சு நம்ம விவசாயத்தையும் செழிக்க வைக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா விவசாயம் என்னதான் பண்ணாலும் அது நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி விவசாயம் செய்யக்கூடிய அந்த நிலத்தினுடைய மண்ணை எடுத்து கொண்டு வந்து வைக்கலாம். இல்லை இந்த எந்திரத்தையே நீங்கள் வரைஞ்சி கொண்டு போய் விவசாயம் செய்கிற இடத்துல புதைச்சி வச்சிடலாம். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் மண் வந்து நல்லா செழிக்கும், விவசாயம் செழிக்கும், மண் நல்லா வளமாகும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அரசியல், கலைத்துறையினர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமியை நம்ம ஐயப்ப சாமி வசிய சக்கரத்தை யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது விஷ்ணுவுடைய வசிய சுதர்சன சக்கரத்திற்கு நிகரான ஒரு சக்தி படைச்சதுனால விஷ்ணுவுக்கு எந்த அளவிற்கு ஒரு பார்த்த உடனே நம்மளுடைய துயரங்களை நீக்கி சுதர்சன சக்கரத்திற்கு எந்த அளவுக்கு தீமையை அழிக்கும் சக்தி இருக்கோ அந்த மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களை ஒரு நொடி பொழுதுல ஐயப்ப சாமி நமக்கு நீக்கி நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரு. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் வரப்போகுது, அரசியலுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அரசியலில் ஜெயிக்கணும், மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அரசியல்வாதிகள்லாம் இதை நீங்கள் வாங்கி வச்சு பயன்படலாம். அது மட்டும் இல்லை, டேரக்டரு, இசையமைப்பாளர்கள், இந்த மாதிரி கலைத்துறையினர், எல்லா துறையில இதுதான் மட்டும் கிடையாது, எல்லா துறையினரும் இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஆன்மீகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஐயப்ப சாமியை முறைப்படி இதுக்கு சில உபாசனை வழிமுறைகள்லாம், ரகசியமான வழிமுறைகள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனால பொதுவாக கேரளா சைடு அந்த பார்டரில் இருக்கிறதுனால ஃபுல்லாக கேரளா சைடு அந்த பக்கம் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கெல்லாம் சொல்லாத சில ரகசிய வழிபாடுகளை, இது வந்து எந்திர வழிபாடு, இதே நான் குடும்ப முறையிலே நான் கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுடைய பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள சக்கரங்களை இயக்கி உங்களை நீங்களே அறிஞ்சுக்கிறதுக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய மந்திரவாதிகள் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெய்வ உபாசனைகள் கொடுக்குறதா சொல்லி நிறைய மக்கள் போய் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. போய் ஏதாவது நான் காளி உபாசனை பண்ணியிருக்கேன், மோகினி உபாசனை பண்ணியிருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன்னு போய் தீட்சை வாங்கிட்டு வந்தேன். ஆனால் எந்த பலனுமே அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அதெல்லாம் ஏன், எதுக்கு, எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தீட்சை அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீட்சை என்பது வடமொழி சொல். அதுக்கு தமிழில் என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, தீயினா மலம், சையினா ஒளிவு, அதாவது மலம் ஒளிவு. அது என்ன மலம் ஒளிவு அப்படின்னா, மும்மலங்கள் சொல்லுவாங்க ஒரு மனிதனுக்கு. ஆணவம், கண்மம், மாயை, இதுதான் அந்த மும்மலங்கள். இந்த மும்மலங்களை யார் ஜெயிச்சாங்களோ அவங்க தீட்சை கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும். மற்றபடி இல்லற வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு மற்றவங்களை ஏமாற்றி இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தீட்சை கொடுத்தா அது உங்களுக்கு வேலை செய்யாது. அப்படியே கொடுத்தாலும் அந்த தெய்வத்தினுடைய அருள் அவங்க உடம்புல இறங்கி அது மூலியமாக தீட்சை கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா தெய்வம் வந்து மும்மலங்களையும் வெற்றி பெற்றவர் யாருன்னா தெய்வங்கள் மட்டும்தான். அந்த தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு இருக்கணும். இல்லை நீங்கள் உங்களை உணர்ந்து அந்த தெய்வ நிலையை அடைவதற்கு அதை நோக்கி நீங்கள் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அந்த தெய்வ நிலையை பாதி அடைஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆட்கள் மட்டும்தான் இறைவனே கதி. இறை சிந்தனையிலே யார் இருக்காங்களோ, ஆசைகளை துறந்து காசு பணம் மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை எல்லாத்தையும் துறந்து யார் வாழ்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் மும்மலத்தையும் ஜெயிக்க முடியும். அந்த மும்மலத்தை ஜெயிச்சு இருக்கவங்க அவங்க கையால் தீட்சை வாங்கினா மட்டும்தான் அவங்க கையால் ஆசீர்வாதம் பண்ணாலும் இல்லை அவங்க பார்த்தாலும் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அவங்கக்கிட்ட போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லது ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சக்தி இயற்கையாகவே வந்துடும். அந்த சக்தியை கூட நம்ம ஐயப்ப சாமி வழிபாடு மூலிமா நம்ம ஒவ்வொரு சாதாரண மனிதனும் அதை அடைஞ்சிக்க முடியும். அதுக்கு சில நிறையா கட்டுப்பாடுகள், சில ரகசிய வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.